Chitti கிட்ட மாட்டின ரோகிணி, மீனா மேலே பாசத்தை கொட்டுற விஜயா, முத்து கொடுத்த ஷாக்ஸ், இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக சிட்டி கிட்ட பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு விஜயா கிட்ட இருந்து திருடுன 2 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்குறாங்க. ஆனால் சிட்டி இதை வச்சு வேற ஒரு பிளான் போடுறாரு. அதே நேரத்தில் மீனா மேலே தனக்கு இருக்கிற பாசத்தை பார்த்தீங்கன்னா விஜயா வந்துட்டு வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் மீனாவோட ஃபோட்டோஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது விஜயா, மனோஜ், ரோகிணி எல்லாருமே வராங்க. அப்போது மனோஜ் வரும்போது மீனா திரும்பி நிற்க முத்து பார்த்தீங்கன்னா அவங்கள கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்து அதிர்ச்சியான மனோஜ், வீட்டில் யாருமே இல்லாத நேரத்தில் இந்த முத்து ஏதோ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாமா, எல்லாரும் ஓடி வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட ரோகிணியும் விஜயாவும் வந்து பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. நடு வீட்டில் என்ன பண்ணுற, யார் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரியா முத்துவை திட்டுறாங்க. அதோட மீனாவுக்கு முத்து துரோகம் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு மீனா எங்க, அவ பார்த்தா என்ன நடக்கும்னு தெரியும் தானே அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு முத்து, நான் விளம்பரத்துக்காக மாடல் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் பார்த்தா மீனா எப்படி தாங்குவா அப்படிங்கிற மாதிரி மீனா மீனா அப்படிங்கிற மாதிரி விஜயா பார்த்தீங்கன்னா கத்த மீனா வந்துட்டு பேச போகிறாங்க. ஆனால் முத்து கொஞ்ச நேரத்துக்கு மீனாவை திரும்ப விடாமல் பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறமா மீனா திரும்பி முகத்தை காட்டி நான் தான் அதை விளம்பரத்துக்காக ஃபோட்டோஷூட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது முத்து, பாத்தியா அம்மாவுக்கு உன் மேலே எவ்வளோ பாசம், நான் துரோகம் பண்ணுறதா நினச்சி இவ்வளோ கத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்ல, அதை கேட்டு மீனா, அவர் எனக்கு துரோகம் பண்ண மாட்டாரு, இதுல இருந்து நீங்க என்னை இந்த வீட்டு பொண்ணாதான் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியுது அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்றாங்க. அதுக்கு விஜயா சமாளிச்சுக்கிட்டே அங்கிருந்து போறாங்க. அடுத்ததா ரோகிணி சிட்டிக்கிட்ட 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. அப்போ இனி உங்களுக்கு அந்த பிஏவால பிரச்சனை இல்லை, என்னாலதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சிட்டி சொன்னதும் ரோகிணி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு அந்த பிஏ எதனா பிரச்சனை செஞ்சா அவனை அடக்கி வைக்கிறது நான் தானே அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி போனதும் அதில் 1 லட்சம் ரூபாயை பிஏ கிட்ட கொடுத்து, நான் சொல்லும் போது இனி நீ வந்தால் போதும், ரோகிணி தங்க முட்டை இடுற வாத்து, அதை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அறுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோகிணியும் காரில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது சந்தோஷ் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாரு. அவர் கடையில் விளம்பரப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதுக்கு மனோஜ், நானும் அதை பற்றி தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், விளம்பர ஃபோட்டோஷூட் எடுக்கணும் அப்படின்னா அந்த நடிகையை வச்சு எடுக்கலாமா, இந்த நடிகையை வச்சு எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பல நடிகைகளினுடைய பெயரை மனோஜ் சொல்ல, அதுக்கு சந்தோஷ், நாங்கள் ஸ்கிரிப்ட் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, உங்கள் குடும்பத்தினர் தான் அதில் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், ஸ்ருதியும் ரவியும் வேணும்னா நடிப்பாங்க, முத்து மீனாவுக்கு நடிக்க வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், அவங்க தான் இயல்பாக இருக்காங்க, அவங்க கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷ் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. அதோட அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கறதுக்காக உனக்கு 2 லட்சம் ரூபாய் நான் அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மனோஜ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா ஃபோனை கட் பண்ணதும் ரோகிணி கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு இந்த பணத்தை வீட்டில் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பிளான் போட, அதுக்கு ரோகிணி இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது தெரியாமல் சமாளிச்சிடலாம், அம்மாவுக்கு மட்டும் வேணும்னா 10,000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு.
ஃபைனலாக வீட்டுக்கு வந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் கால் பண்ணி பேசின விஷயத்த சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை அது எப்படி நம்மளால் நடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி முதல்ல சொல்கிறாரு. அந்த நேரத்தில் நாங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு வரணும் அப்படின்னா நீ எவ்வளோ பணம் எங்களுக்கு தருவ அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்குறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடும் வந்துட்டு முடியுது. அண்ட் ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.